Kanguva மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படம். சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்திருக்கிறார். இஷா பட்டானி ஹீரோயின், வட இந்தியாவின் பிரபலம் பப்பி தியோல் வில்லன். இந்த படம் 1070ஆம் ஆண்டிலிருந்து 2024க்கு பயணிக்கிற ஒரு படம். இது முற்பிறவியை பற்றிய கதை. சரி, படம் எப்படி இருக்குன்னா பிரம்மாண்டமாக இருக்கு. பிரம்மாண்டத்துக்கு குறைவில்லை. நடிகர் சூர்யா உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவ்வளோ அவ்வளோ உழைச்சிருக்கார். அருமையாக நடிச்சிருக்கார். கேமராமேன் பூந்து விளையாடிருக்கார். படத்தில் அவ்வளோ அருமையாக கேமரா வேலை செஞ்சிருக்கு. இப்படி பிரம்மாண்டத்தையும் சூர்யாவின் நடிப்பையும் வீண் செய்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும் சிறுத்தை சிவா. படத்தில் ஏகப்பட்ட குறை, வலுவான திரைக்கதை அமைப்பு இல்லை. கோவாவில் காட்டுறாங்க. அப்புறம் 5 தீவுன்னு ஒரு தீவு, அதில் 5 தீவில் ஒரு தீவில் இவங்க, அதில் ஒரு பையன். அந்த பையன் கோவாவில், இங்கே ஒரு பொண்ணு, இடையில ரஷ்ய விஞ்ஞான கூடத்தில் ஒரு கதை. அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. சூர்யா ஆள் கடத்தல், அதாவது போலீஸ் தேடிக்கொண்டிருக்கும் வரை கடத்தி கொண்டு போலீஸ்கிட்ட கொடுத்துட்டு காசு வாங்குறவர். ஹீரோயின் கோவாவில் ஆரம்பிக்குது. ஹீரோயின் நல்லா கவர்ச்சி கண்ணி. அவரை எந்த அளவுக்கு கவர்ச்சியாக காட்ட முடியுமோ காட்டிட்டு ஒரு 10 நிமிஷத்தோடு அதுக்கப்புறம் அவங்க கதை தெரியல. காமெடி யோகி பாபு, கிங்ஸ்லே 2 பேரும் வந்த வேகத்திலே காணோம். அது எடுபடலை, காமெடியெலாம் சுத்தமாக எடுபடலை. சரி, மன்னிச்சிடலாம், ஹிஸ்டாரிக் கதை பரவாயில்ல, காமெடி தேவையில்லை. இவ்வளோ பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி, ரோமானிய படையெடுப்பு, ஒரு தீவை பிடிக்க வராங்க. இந்த காலகட்டத்தில் அதை தடுத்து நிறுத்துறதுக்கு வல்லமையாக இருக்கிற சூர்யா கங்குவா. இந்த கங்குவா எப்படின்னா, இவர் அந்த 5 தீவுகளில் இருக்கிற ஒரு தீவுடைய தலைவருடைய மகன், வீரன், மாவீரன். இந்த ரோமானிய குழு சுற்றி இருக்கிற மற்ற தீவுகளர்களை தூண்டிவிட்டு இவங்களை இந்த இயற்கையான வளப்பகுதியை கைப்பற்றுவதாக வரலாற்று கதை. இப்படி ஆரம்பிக்கிற கதை, ரஷ்யாவில் தொடங்குகிற கதை, விஞ்ஞான ஆராய்ச்சி நிலையத்தில் தொடங்குகிற கதை, ஒரு பையனை வச்சு தொடங்குகிற கதை, இப்படி ஒரு போலீஸுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி தொடங்குகிற கதை, ஏகப்பட்ட கதை. எந்த கதையும் அழுத்தமாக இல்லை. வில்லன் 4-5 வில்லன், அந்த வில்லன் கேரக்டர்லையும் பெரிய இது இல்லை. படத்தில் பெரிய பலவீனம் இசை. பல இடங்களில் தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்கிறார். தெலுங்கில் பிரபலமான இசையமைப்பாளர், தெலுங்கு பாணியிலேயே இசையமைச்சிருக்கார். ஒரே காட்டு கத்தல், தலைவலிக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் அந்த மியூசிக்கை கேட்டு தலைவலிக்குது, ஒரே தலைவலி. அப்பா விட்டா போதுண்டா, படமாக இன்னும் முடியலையான்னு நினைக்கிற போது இன்ட்ரோல். சரி, இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஒரு படம் தேருன்னு பார்த்தா தேவையில்லாத காரணத்துக்காக கங்குவா சூர்யா பிரிய, அப்புறம் அங்கேருந்து கதை, திருப்பி சண்டை, திருப்பி முடிவு. அதுக்கப்புறம் எப்பயுமே ஒரு காதில் ஒரு பூ வைப்பாங்க பாருங்கள், செகண்ட் பார்ட். அப்போது ஒரு ஹீரோ வருவார் புதுசாக, அவர் வருவார். அந்த 3 நிமிஷம் விறுவிறுப்பாக காட்டிட்டு படத்தை முடிச்சிடறார். படத்தில் சண்டை காட்சிகளில் திட்டமிடுதல் இல்லை. பெண்கள் சண்டையிடும் காட்சினாலும் சரி, கூட்டம் கூட்டமாக கத்துறாங்க, எதுக்கெடுத்தாலும் கத்துற. இந்த காந்தாரான்னு படம் வந்துச்சுல, அதில் ஆ ஆ அப்படின்னு கத்துவான். அது படத்தில் சில சீன் தான் வரும், இது படம் ஃபுல்லாக வரும். ஏன் கத்துனா எதுக்கு கத்துறான்னு யாருக்கும் தெரியல. படம் வந்து ஒரு பலவீனமான திரைக்கதை அமைப்பால் பெரும் பொருள் செலவு எடுக்கப்பட்ட இந்த படம் ரசிகர்களிடம் கொண்டு சென்ற விதம், திரைக்கு வந்த விதம் கதையமைப்பில் மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தியுள்ளார். இது ஒரு சுமாரான படமாக போயிடுச்சு. இதுக்காக உழைச்ச உழைப்பெல்லாம் வீணாயிடுச்சு. வருத்தமாக இருக்கு. ஒரு பிரம்மாண்டம் பேன் இண்டியா படமாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட படம் இப்படி ஒரு சொதப்பலாயிடுச்சு என்பது. ஆனாலும் பிரம்மாண்டத்துக்காகவும் சூர்யாவுக்காகவும் ஒரு முறை சென்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.